Hi friends, welcome to Anmegam Prabhacham. Hi friends, நம்ம பொதுவாக நம்ம வேண்டுதல்னால் நிறைவேறணும்னா விரதம் இருந்து நம்ம ஆண்டவனை பிரார்த்திப்போங்க. அதாவது நம்ம வேண்டுதல் நிறைவேறிடணும், அந்த விரதம் இருக்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கிறேன், பால் விரதம் இருக்கிறேன், பழங்கள் மட்டும் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நம்ம தாங்க இறைவனுக்கு விரதம் இருப்போம். ஆனால் இந்த மாரியம்மன் என்னன்னா நம்ம நலனுக்காக, உலக மக்கள் நலனுக்காக, உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்காங்கங்க. ஆமாங்க, நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? திருச்சியில் உள்ள சமயபுரம் மாரியம்மன் தாங்க பச்சை பட்டினி விரதம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மாசியில் உள்ள கடைசி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பங்குனியில் உள்ள கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரையும் இந்த விரதம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருபத்தெட்டு நாட்கள் வர ஞாயிற்றுக்கிழமையில அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே நம்ம விரதம் இருந்தால் உடம்புலாம் ஹீட் ஆயிரும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடக்கிறாங்க. அதாவது பக்தர்கள் எங்கெங்கேயோ இருந்து அம்மனுக்கு பூக்கள் வாரி வாரி வழங்கி அம்மனை மகிழ்விப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒவ்வொரு வீட்டிலையும் நான்வெஜ் எடுக்காமல் அம் சமயபுரம் மாரியம்மனை நினைத்து வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு அனைத்து செல்வங்களும் வளமும் சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவை மனசார வேண்டி ஒரு மஞ்சள் துளியில் ஒரு ரூபா காயினை வச்சு அம்மன் படம் இருந்ததுன்னா வீட்டில் சமயபுரம் மாரியம்மன் படத்து முன்னாடி நெய் தீபம் ஏற்றி இந்த ஒரு ரூபா காயினையும் வச்சு நம்ம வேண்டுதலை வச்சு ஒவ்வொரு இந்த இருபத்தெட்டு நாட்கள் முடிகிற வரையும் அம்மனை மனசார நினைத்து வேண்டிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருபத்தெட்டு நாளுமே அம்மனுக்கு நெய்வேத்தியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெரிய விஷயம், அம்மா வந்து நம்மளுக்காக பச்சை பட்னியாக இருந்து உலகத்தை காக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக பானகம், இளநீர் இப்படி தான் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு நாள் சாப்பிடலன்னா கூட எவ்வளோ வந்து துடிச்சு போயிடும். ஆனால் நம்ம நம்மளு நம்மளுக்காக அம்மன் வந்து இருபத்தெட்டு நாளும் விரதம் இருந்து பானகம், இளநீர் இப்படிலாம் சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். பழங்கள் அப்படி தான் சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்காக. அதனால் மாரியம்மன் சமயபுரம் மாரியம்மனை நினைத்து நம்ம வழிபடும் போது அனைத்து கஷ்டங்களும் அனைத்து துயரங்களும் நம்மை விட்டு போகும் friends. Thank you friends, thanks for all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.